வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. புதன் பகவானுக்குரியது. புத்தியை தருகிறவன் புதன், அதனாலே தான் புதன். எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை இப்பொழுது பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. வெற்றி உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் நல்லதை தரும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தாராதேவியே போற்றி, தாமரபரணியே போற்றி, தத்தாத்ரேயரே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, அர்ச்சகர்களுக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், வீண் செலவு, வீண் கவலை அதிகம். நிதானம், பொறுமை, வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, வெள்ளை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். தயவு செய்து ஸ்ரீ சூக்தம்னு இருக்குது, அன்னை மகாலட்சுமியை பற்றிய வழிபாடு, அதை படித்து பார்க்கணும். அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடணும். ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பணம் கொடுக்கணும். கோயிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு பணம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. ஆமாம். அல்லது பாரதியார் கவிதைகளில் பக்தி பாடல்களில் மகாலட்சுமி பாட்டுன்னு இருக்குது, நவராத்திரி பாட்டில், அதை படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தாராதேவியே போற்றி, தாமரபரணியே போற்றி, தத்தாத்ரேயரே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, அர்ச்சகர்களுக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி.
கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. நல்ல நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் கவலை, பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. ஆயில்யம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் விநாயகருக்கு தீபம் போடணும். ஏன்? ஆயில்யத்தினுடைய தலைவரும் இந்த கிழமைக்கு தலைவரும் புதன். அதனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். தயவு செய்து ஸ்ரீ சூக்தம்னு இருக்கு, அன்னை மகாலட்சுமியை பற்றிய வழிபாடு, அதை படித்து பார்க்கணும். அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடணும். ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பணம் கொடுக்கணும். கோயிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு பணம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. ஆமாம். அல்லது பாரதியார் கவிதைகளில் பக்தி பாடல்களில் மகாலட்சுமி பாட்டுன்னு இருக்குது, நவராத்திரி பாட்டில், அதை படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தாராதேவியே போற்றி, தாமரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. அர்ச்சகர்களுக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஆறு, தெற்கு வடக்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே. விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லுங்க அப்பப்போ. ஓம் தாராதேவியே போற்றி, தாமரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தீர்க்க தமசே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. அர்ச்சகர்களுக்கு தட்டில் பணம் போடுங்க, காசு போடாதீங்க. இதெல்லாம் செய்யுங்க. உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கும் நன்றாக இருக்கிறது. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நல்ல நாள், சந்தோஷம், உயர்வு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கட்டாயம் விநாயகருக்கு ஒரு தீபம் போடணும். ஓம் திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருவெண்காடே போற்றி, திங்களூரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. திருவெண்காடு புதன் சிவனை வழிபட்ட இடம். ஆமாம், இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. உடையார் படித்து பாருங்க, ரொம்ப நல்லது. நிசும்ப சூதனி யாருன்னு தெரியும், தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பதட்டம், வீண் தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. பிரார்த்தனை பண்ணனா தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சரின்னு நினச்சி பண்ணுவீங்க, தப்பாக போயிடும். ஏன்னா நாள் அப்படி இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு விநாயகருக்கு தீபம் போடணும். ஏங்க, கேட்டைக்கும் இந்த கிழமைக்கும் தலைவர் புதன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, பச்சை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். தயவு செய்து ஸ்ரீ சூக்தம்னு இருக்கு, அன்னை மகாலட்சுமியை பற்றிய வழிபாடு, அதை படித்து பார்க்கணும். அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடணும். ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பணம் கொடுக்கணும். கோயிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு பணம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. ஆமாம். அல்லது பாரதியார் கவிதைகளில் பக்தி பாடல்களில் மகாலட்சுமி பாட்டுன்னு இருக்குது, நவராத்திரி பாட்டில், அதை படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. கட்டாயம் விநாயகருக்கு ஒரு தீபம் போடணும். ஓம் திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருவெண்காடே போற்றி, திங்களூரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. திருவெண்காடு புதன் சிவனை வழிபட்ட இடம். ஆமாம், இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. உடையார் படித்து பாருங்க, ரொம்ப நல்லது. நிசும்ப சூதனி யாருன்னு தெரியும், தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறை பலமான விடாமுயற்சி, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஏழு, வடக்கு கிழக்கு, பச்சை நீலம். கட்டாயம் விநாயகருக்கு ஒரு தீபம் போடணும். ஓம் திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருவெண்காடே போற்றி, திங்களூரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. திருவெண்காடு புதன் சிவனை வழிபட்ட இடம். ஆமாம், இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. உடையார் படித்து பாருங்க, ரொம்ப நல்லது. நிசும்ப சூதனி யாருன்னு தெரியும், தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகம், சந்தோஷம் அதிகம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. கட்டாயம் விநாயகருக்கு ஒரு தீபம் போடணும். ஓம் திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருவெண்காடே போற்றி, திங்களூரே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. திருவெண்காடு புதன் சிவனை வழிபட்ட இடம். ஆமாம், இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் படித்து பாருங்க, நல்லது. உடையார் படித்து பாருங்க, ரொம்ப நல்லது. நிசும்ப சூதனி யாருன்னு தெரியும், தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கும் பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாளாக இல்லை. சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது. மூணு நட்சத்திரத்துக்கும் உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி மூணு பேருக்குமே சந்திராஷ்டமம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, சிக்கல். அனுகூலமான எண், திசை நேரம் இல்லை இல்லை இல்லை. பிரார்த்தனை முக்கியம். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புரூரவசே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். தயவு செய்து ஸ்ரீ சூக்தம்னு இருக்குது, அன்னை மகாலட்சுமியை பற்றிய வழிபாடு, அதை படித்து பார்க்கணும். அன்னை மகாலட்சுமிக்கு தீபம் போடணும். ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பணம் கொடுக்கணும். கோயிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு பணம் கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. ஆமாம். அல்லது பாரதியார் கவிதைகளில் பக்தி பாடல்களில் மகாலட்சுமி பாட்டுன்னு இருக்குது, நவராத்திரி பாட்டில், அதை படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.